திருச்சிற்றம்பலம். அடியர்களுக்கு வணக்கம். பட்டினத்தாருடைய பாடலும் அந்த பாடலோட விளக்கம் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். பட்டினத்தாருடைய பாடல்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இறைவனடி சேர்வதற்கு மனிதன் எப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து இறைவனடி சேர வேண்டும் என்பதற்காக நிறைய நற்கருத்துக்களை அவர் தொகுத்து வழங்கியிருக்காரு. அந்த வரிசையில் இன்னைக்கு பெண்ணென்னும் மாயப்பிசாசு என்ற தலைப்பின் கீழே ஒரு பாடலும் அந்த பாடலோட விளக்கமும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல பாடலை பார்க்கலாம். பெண்ணாகி வந்ததொரு மாய பிசாசும் பிடித்திட்ட என்னை கண்ணால் வெருட்டி முளையால் மயக்கி கடித்தடந்து புண்ணாய் குழியிடை தள்ளி என் போத பொருள் பறிக்க என்னா துணை மறந்தேன் இறைவா காஞ்சி ஏகாம்பனே. பாடலுடைய விளக்கம்: மாயை என்னும் பேயே ஒரு பெண்ணுருவாக கொண்டு வந்து என்னை சார்ந்து கண்களினால் உருட்டி தனங்களை காட்டி மயக்கும்படியாக செய்து திருமணம் என்னும் பந்த குழியிலே விழ செய்து என் அறிவாகிய ஞானத்தை நீ அபசரித்து விட்டாய். அதனால் நான் உன்னை நினைக்கா வண்ணம் இருந்து விட்டேன். அதாவது பெண்கள் தங்களுடைய கண்கள், காது, மூக்கு, வாய், விழிகளை காட்டி மயக்கி என்னை சார்ந்து என் என்னை சார்ந்து இருக்கும்படி நீ செய்து விட்டாய். அவர்களுடன் நான் திருமணம் செய்து கொண்டு அந்த புன்குழியிலே விழுந்து என் அறிவாகிய ஞானத்தை நான் இழந்து விட்டேன். அதனால் நான் உன்னை இதுவரை நினைக்காமல் இருந்து விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மிகவும் ஒரு அருமையான பாடல். மறுபடியும் பாடலை பார்ப்போம். பெண்ணாகி வந்ததொரு மாய பிசாசும் பிடித்தென்னை கண்ணால் வெருட்டி முளையால் மயக்கி கடித்தடந்து புண்ணாய் குழியிடை தள்ளி என் போதாபொருள் பறிக்க என்னா துணை மறந்த இறைவா காஞ்சி ஏகாம்பனே.